Hi friends, welcome to Saro story. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஸியான முறையில் எலியை எப்படி இந்த கூண்டுக்குள்ளே பிடிக்கலான்னு பார்க்கலாம். சும்மா தேங்காய் வச்சாலாம் வராது. இப்போ ஒரு டெக்னிக் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தேங்காவை சும்மாலாம் வச்சா வராது, அதுக்கு ஒரு டெக்னிக் இருக்குது. தேங்காவை கொஞ்சம் நல்லா சுட்டுக்கோங்க, அந்த வாசனைக்கு ஓடி வரும். இது பாருங்கள், கரிஞ்ச மாதிரி சுட்டாச்சா. இப்போ இதை உள்ளே சும்மா வைக்கக்கூடாது, இதை ஃபுல்லாக நூல் சுற்றிடணும். இது பாருங்கள், ஃபுல்லாக நூல் சுற்றி வச்சுருக்கேன். ஏன்னா வெறும் தேங்காய்லாம் சாப்பிட்டுட்டு போயிடும். நூல்னால் அது பல்லில் மாட்டிக்கிட்டு அது ஃபுல்லாக டக்குன்னு அந்த மேலே உள்ள இது ஸ்ப்ரிங் வந்து அடிபடும். இது பாருங்கள், இப்படி ஃபுல்லாக எலி தேங்காவை தொங்க போட்டாச்சு. இப்போ மேலே என்ன பண்ணணுன்னா, நீங்கள் எப்படி வைக்கணுன்னா, லைட்டாக அந்த முனையில் சைடில் கொஞ்சமாக வர மாதிரி அந்த கம்பியை வைக்கணும். அப்போ தான் டக்குன்னு அடிபடும். உங்களுக்கு நாளைக்கு எலியோட இந்த கூண்டை காமிக்கிறேன் உங்களுக்கு.